Hello guys, welcome to back my channel SJK Wrestling Tamil. நாம இன்னைக்கு இந்த வீடியோவில் சில wrestling news and wrestling அப்டேட்ஸை பற்றி நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்காங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆலில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு விதமான wrestling news and content own நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஃபஸ்ட்டு வீடியோவை ஆரம்பிப்போம் நம்மளுடைய வைப்பர் டில் ரேண்டி ஆர்டன்லேருந்து. ஸோ ரேண்டி ஆர்டன் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த ஒரு கிங் ஆஃப் the ரிங்ல இருந்து, ஸோ அவருக்கு ஒரு இன்ஜுரி, ஆங்கிள் இன்ஜுரி ஆகிற மாதிரி காமிச்சு இருந்தாங்க. ஸோ அது கிளியராகவே ட்ரிபிள் ஹெச்சும் சொல்லியிருந்தார். ஸோ இது பார்த்தீங்கன்னா அது மேக்ஸிமம் ஸ்டோரி லைனாக தான் இருக்கும். ஏன்னா ஒரு இன்ஜுரிங்கிறது உடனே பார்த்தீங்கன்னா இது எந்த லெவல் இன்ஜுரிங்கிறத பார்க்க முடியாது. பட் இது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி லைனாக தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதாவது ரேண்டிக்கு பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஜுரிஸ் இருக்குது. ஸோ குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் ரெஸ்ட்டில் தான் இருக்கார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா அவர் மெடிக்கலாக 2 வருஷமாக ஒரு பேக் இன்ஜுரினால சஃபர் ஆகியிருந்தார்ல. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ உடனே பார்த்தீங்கன்னா நிறைய மேட்சஸ் எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதுவும் கிங் குந்தர் கூடலாம் ஒரு நல்ல மேட்செல்லாம் கொடுத்துருந்தாரு. ஸோ அவருக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு ரெஸ்ட்டு தேவை. ஸோ அதுக்காக தான் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்போ ரேண்டி எப்போ ப்ரோ ரிட்டர்ன் ஆவார், கூடிய சீக்கிரம் ரிட்டர்ன் ஆவாரான்னு கேட்டிங்கன்னா அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஸோ மாத கணக்கிலலாம் ஆகாது, சில வாரங்களுக்குள்ளே வந்துடுவார். குறிப்பாக கிளாஷ் அட் the கேசலுக்கு முன்னாடி, குறிப்பாக கிளாஷ் அட் the கேசலுக்குள்ளேயே our return ஆயிடுவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ ரிட்டர்ன் ஆனால் ஃபேஸ் டர்னில் வருவாரா ஹீல் டர்னாக வருவாரான்னு கேட்டிங்கன்னா நம்ம நிறைய அப்டேட் வீடியோலேயே சொல்லியிருந்தோம். ஸோ மேபி அவர் ஹீல் டர்னாக வர்றதுக்கும் பாசிபிள் இருக்குது. ஸோ அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ அவர் திரும்ப வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கான வாய்ப்புக்காண்டி தான் கேட்டு வர்றாரு. ஏன்னா கிங் ஆஃப் the ரிங்கில் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். ஸோ அவருக்கு அது ரிட்டர்ன் வந்ததுக்கப்புறம் கிங் ஆஃப் the ரிங்குக்கான ரீமேட்ச் கேட்கறதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்காது. ஸோ எப்படியும் அவன் என்ன க்ளீனாக தோக்கடிக்கல, அதுக்காண்டி எனக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு வேர்ல்டு சாம்பியன்ஷிப்புக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கொடுங்கன்னுட்டு அவர் பண்ணலாம். ஸோ அப்படி பார்க்குற நேரம் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கிளாஷ் அட் the கேசல் அதுக்குள்ளே தான் வருவார். மேபி ஸ்டோரியில் என்ன கொஞ்சம் இழுத்து கோடி ரோட்ஸ் கூட சம்மர் ஸ்லாமில் மேட்ச் நடக்கிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுதான் இப்போ ரேண்டிக்கான ஒரு ஸ்டேட்டஸ். ஸோ இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட டுவைன் ஜான்சன் ராக் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சாதனை படைச்சிருக்காரு. ஸோ அது என்ன சாதனை அப்படின்னா, உலகத்திலே இருக்கிற எல்லா ஆக்டரோடையும் டிக்டாக்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக ஃபாலோ செய்யப்பட்ட ஒரு ஆக்டராக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டுவைன் ஜான்சன் ராக் தான் இருக்கிறாரு. ஸோ டிக்டாக் இந்தியாவில் தான் பேன் ஆகிருக்கு, அமெரிக்காவில் அது இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஒரு உலகத்தில் இருக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா சர்ச் பண்ண ஒரு அதிகபட்சமான ஒரு சர்ச்சஸை வாங்கின ஒரு ரெஸ்லரும் பார்த்தீங்கன்னா நம்மளோட ராக் தான். குறிப்பாக ராக்கு பக்கு பார்த்தீங்கன்னா இந்த 2024வது வருஷம் பார்த்தீங்கன்னா உண்மையில ஒரு கிரேட்டஸ்டான வருஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அவரோட ரெஸ்லிங் இண்டஸ்ட்ரிலையும் சரி, அவரோட மூவி இண்டஸ்ட்ரிலையும் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமாக வளர்ந்துட்டு இருக்காரு. குறிப்பாக இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒரு மூவி பிடிச்சி நடிச்சிட்டு இருக்கிறாரு. த ஸ்மாஷிங் மிஷின் அப்படிங்கிற ஒரு மூவியை பார்த்தீங்கன்னா அவர் இப்போ நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஸோ அது பார்த்தீங்கன்னா இந்த 2024 பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பயங்கரமான சக்ஸஸ்ஃபுல்லாக வரும் அப்படிங்கிற மாதிரியும் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நம்ம சேனலின் சார்பாக அவரோட அந்த மூவி பார்த்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகணும்னு சொல்லி நானும் விரும்புகிறேன். இப்போ பார்ப்போம், நம்மளோட அங்கிள் ஹார்டியோட ரிட்டர்ன் டேட் பார்த்தீங்கன்னா ரிவீல் ஆயிருக்கு. ஸோ ரிவீல்னு தான் சொல்கிறாங்க, ஆகலாம் பாடு இல்லை. ஸோ இந்த ஸ்டேபிளில் பார்த்தீங்கன்னா எரிக் ரோவன், டெக்ஸ்டர் லூமிஸ், நிக்கி கிராஸ், அதுக்கப்புறம் அங்கிள் ஹார்டி, ஸோ இந்த மாதிரி சில ரெஸ்லர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ பேக்லாஸ்லேருந்தே இந்த மாதிரி ரூமர் இருந்துட்டு இருக்கு. பட் WWE பார்த்தீங்கன்னா ஏமாற்றிக்கிட்டே இருக்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு டேட் ரிவீல். ஸோ அதுவும் ஜூன் 17ஆம் தேதி பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதாவது கிளாஷ் அட் the கேசல் பார்த்தீங்கன்னா அவர் ரிட்டர்ன் ஆக போகிறது இல்லை. ஸோ அதுக்கு அடுத்த நடக்கிற ஃபர்ஸ்ட் ஈவெண்ட் ரா. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அவர் கலந்துக்கிடுவார், ரிட்டர்ன் ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ பார்த்துக்கோங்க, பேக்லாஷு, அதுக்கப்புறம் இந்த King and Queen of the Ring, இந்த மாதிரி ஒரு பெரிய பெரிய பேப்பரில் கூட அவர் ரிட்டர்ன் ஆவார் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருந்து. ஸோ இனிமேல் கிளாஷ் அட் the கேஸ்லேயே ரிட்டர்ன் ஆவார் பார்த்தா ரால ரிட்டர்ன், சரி ரா கிளாஷ் அட் the கேஸ்லேயே ரிட்டர்ன் ஆவார்னு பார்த்தோம். பட் ரால ரிட்டர்ன் ஆவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பட் அதுவும் வாய்ப்பு இருக்கான்னு தெரில. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு நடந்த ரால பார்த்தீங்கன்னா நம்மளோட லிவ் மார்கன் பார்த்தீங்கன்னா ஒரு கிஸ்ஸாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோ கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை பார்த்தீங்கன்னா பூகார்டி பார்த்தீங்கன்னா ஒரு ரியாக்ட் பண்ணியிருப்பாரு. அதாவது நான் இன்னும் இதை பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபன்னாக சொல்லியிருப்பாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒன்று கவனிச்சிங்களான்னு தெரில, நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா ஜட்ஜ்மெண்ட் டே நம்மளுடைய இந்த டாமினிக் மிஸ்டீரியோ அப்பாவான ரே மிஸ்டீரியோலாம் தூக்கி போட்டு அந்த ஒரு செக்மெண்ட் நடந்திருக்கு, அடிச்சுட்டு இருப்பாங்க. பட் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னு தெரியும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டாமினிக் மிஸ்டீரியோ இருந்திருக்க மாட்டார். ஸோ இதை யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. இப்போ ரா முடிஞ்ச பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்டேஜ் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அதாவது ரா முடிஞ்சதுக்கப்புறம் பேட் மேக்கஃபி, நம்மளுடைய ஆடம் மைக்கேல் கோல்லாம் பார்த்தீங்கன்னா ரிங்ல இருந்து வெளியே போன நேரம் நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோவை கொஞ்சம் திட்டிட்டு போகிற மாதிரியான ஒரு விஷயம் ரிவீல் ஆயிருக்கு. ஸோ ஸ்டோரி எப்படியெல்லாம் போகுது, சரி பார்ப்போம். இப்போ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளோட லிவ் மார்கன் விசஸ் ரியா ரிப்ளைக்கான மேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு நடக்கிறதுக்கு ஒரு பெர்ஃபெக்டான டைம் வந்துடுச்சு. அதாவது நம்மளுடைய லிவ் மார்கன் பார்த்தீங்கன்னா அதாவது ரொம்ப பாசமாக இருந்த ரியா ரிப்ளையோட சன்னான நம்மளுடைய டாமினிக் மிஸ்டீரியோக்கு கிஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா என்ன இதுன்னு சொல்லி நம்மளோட அப்டேட் வீடியோலலாம் ஷேர் பண்ணியிருக்கோம். ஸோ ரியா ரிப்ளேட் இருந்து எல்லாத்தையுமே இந்த பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் எடுக்க போகிறாங்க. குறிப்பாக டைட்டில் இருந்து ஜட்ஜ்மெண்ட் டேயோட புதிய லீடர் அப்படிங்கிற மாதிரி நான் பர்டிகுலராக வீடியோ கூட போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கிற சூழ்நிலையில இப்போ இந்த மாதிரி தான் நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபின் பாலரும் ரியா லிவ் மரனும் இதுக்கு போன வாரம் ரால பார்த்தீங்கன்னா ஒரே காரில் வந்திருப்பாங்க. ஸோ அதுக்கான வீடியோ இதெல்லாம் இருக்குது. ஸோ அதை பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வாரம் கூட ஜேடி மெக்டானா கூட பேசிகிட்டு இருக்க மாதிரியான செக்மெண்ட்டு. ஸோ இந்த மாதிரிலாம் டீஸ் பண்ணுறாங்க. பட் இந்த ஜட்ஜ்மெண்ட் டேயில் பார்த்தீங்கன்னா டேமியன் பிரிஸ்ட் இருக்க போகிறதில்ல. ஸோ அவரை பார்த்தீங்கன்னா தனியாக எடுத்துருவாங்க. ஸோ அதுக்கப்புறமா இவங்களுக்கு தான் புதிய ஜட்ஜ்மெண்ட்டை வச்சு இந்த ஸ்டோரி போவாங்க. மேபி டேமியன் பிரிஸ்ட் அதுக்கப்புறமா சில மேட்சஸ் பண்ணுவார். பட் அதுக்கப்புறமா ரியா ரிப்ளே வந்ததுக்கப்புறம் தான் மெயினான அந்த ஒரு செக்மெண்ட்டை பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்ன ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு தெரியுமா? ஸோ அதாவது நம்ம வீடியோல எல்லாம் நீங்கள் கொஞ்சம் கூர்ந்து பார்த்தீங்கன்னு தெரிஞ்சிருக்கும். நம்ம சில வாரங்களாக பார்த்தீங்கன்னா இந்த பிளட் லைன், அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸோட செக்மெண்ட்டு, ஸோ இவங்கள கூட பற்றி நம்ம பெருசாக பேசியிருக்க மாட்டோம். மெயினாக ஜட்ஜ்மெண்ட் டேயை பற்றி தான் பேசிகிட்டு இருப்போம். இப்போ உதாரணமாக பிளட் லைனுங்கிற காலம் போய் இப்போ ஜட்ஜ்மெண்ட் டேக்கான ஒரு காலம் அப்படிங்கிற மாரி சொல்லப்படுது. ஸோ இந்த மாரி தான் சில விஷயங்கள் இப்போ ஜட்ஜ்மெண்ட்டை பார்த்தீங்கன்னா ஆதிக்கத்தை செலுத்திட்டு இருக்கிறாங்க WWE இல்லை. மேபி இப்போ நான் ஒரு விஷயத்த சொல்கிறப்போ உங்களுக்கே ஷாக் ஆகலாம். ஸோ அதாவது நம்மளுடைய எப்படியும் ஜட்ஜ்மெண்ட்டே ஒரு இதில் லிவ் மார்கன்கிட்ட போயிடுச்சு. நம்மளுடைய ரியா ரிப்ளேலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய லிவ் மார்கன் கூட ஸ்டோரி லைன்லாம் பண்ண போகிறாங்க. ஸோ இந்த ஸ்டோரி லைன் because பார்த்தீங்கன்னா ரெசில்மேனியா வரைக்கும் இழுத்துட்டு போகலாம். ஸோ ரெசில்மேனியாவில் ஃபைனல் மேட்சாக பார்த்தீங்கன்னா நம்மளோட லிவ் மார்கன் விசஸ் நம்மளுடைய ரியா ரிப்ளேக்குள்ள மேட்ச் நடக்கும் பட்சத்தில் இதில் பார்த்தீங்கன்னா நம்மளோட டாமினிக் மிஸ்டீரியோ நம்மளோட ரியா ரிப்ளையை சீட் பண்ணி அடிச்சிடலாம். ஸோ இதை யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லிவ் மார்கன் பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்பை ரீட்டைன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல. அப்போ ரெசல்மேனியா 41 வரைக்கும் பார்த்தீங்கன்னா லிவ் மார்கன் சாம்பியனாக இருப்பாங்களான்னு கேட்டிங்கன்னா மேபி அதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நியூஸ்களே இருக்குது. சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட கோடி ரோட்ஸுக்கு கிளாஷ் ஆஃப் the கேஸில் யார் கூட மேட்ச் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மூணு பேரோட பேர் அடிபடுது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரூமர் தான், நியூஸ் எல்லாம் இல்லை. ஸோ இதில் யாருக்கோ பேரெல்லாம் அப்படி இருக்குது அப்படிங்கிற மாதிரினா மூணாவது இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட கேர்மெலோ ஹைஸோட பேர் இருக்குது. ஸோ இது ட்ரிபிள் ஹெச் பார்த்தீங்கன்னா ஒரு யங் டேலண்ட்டை வளர்த்து விடுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. ரெண்டாவது இடத்துல நம்மளோட பரன் கார்பினோட பேர் அடிபடுது. எஸ், பரன் கார்பினுக்கு அந்த வாய்ப்பு கண்டிப்பாக கொடுக்கணும். ஏன்னா அவர் ஒரு பயங்கரமான டேலண்ட் பர்சன். பட் WWE அவங்களாம் அப்படியே முடக்கி வச்சுட்டாங்க. ஃபர்ஸ்ட் இடத்துல பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்ஐ நைட் தான் இருக்காரு. ஸோ இவரோட பேர் ஹைலி ரூமராக இருக்குது. நம்மளோட கிளாஷ் ஆஃப் the கேசலில் கோடி ரோட்ஸுக்கு அகேன்ஸ்டாக பார்த்தீங்கன்னா சாம்பியன்ஷிப்புக்காக விளாடுவார் அப்படிங்கிற மாதிரி. ஆனால் என்னோட ஒப்பீனியன் யார் விளாடணும் தெரியும்? என்னோட ஒப்பீனியன் பார்த்தீங்கன்னா பரன் பாரி கார்பின் தான் கிளாஷ் ஆஃப் the கேசலில் கோடி ரோட்ஸுக்கு அகேன்ஸ்டாக சாம்பியன்ஷிப்புக்காக விளாடணும். ஏன்னா அந்த மனுஷன் ரொம்ப நாளாக டிசர்வ் பண்ணிட்டு இருக்காரு. பட் அவருக்கு பார்த்தீங்கன்னா அந்த வாய்ப்பு கிடைக்கல. பட் இப்போ அவருக்கான வாய்ப்பு கொடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட கருத்து. ஸோ இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆல்ல போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you so much.